சார் வணக்கம்.
Namaste.
நமஸ்தே சார். இப்போ நீங்கள் சொன்ன விஷயம்லாம் நான் காதில் கேட்டுட்டு இருந்தேன் சார். பிராணிக் ஹீலிங் பற்றி சொன்னீங்க, இதில் சில இது டிசீஸ் பற்றி சொன்னீங்க, கர்மா பற்றி சொன்னீங்க. எனக்கு சில ப்ராப்ளம் நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் சொன்னதை வச்சு நல்லா என் லைஃபோட பார்க்க முடிஞ்சது. சில நீண்ட நாளாக இருக்கக்கூடிய வலி கூட வந்து இது நம்ம யாரையாவது மன்னிக்க முடியாமல் இருக்கிறது, எமோஷன்ஸ்னால வரலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, என்ன ஒருத்தர் காயப்படுத்துகிறாங்க, அவங்களால நான் தான் காயப்பட்டேன். அப்போது தப்பு செஞ்சது அவங்க அப்படின்னா அவங்களுக்கு தானே தண்டனை வந்திருக்கணும், எனக்கே வருது? எனக்கு அது நீங்கள் சொல்கிற போது எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக புரியுது. இதில் எனக்கு கொஞ்சம் விளக்கம் கிடைக்குமா?
Oh sure, okay, thank you for the question. So அவங்க என்ன சொல்கிறாங்க, யாரோ ஒருத்தர் இவங்களை காயப்படுத்திருக்காங்க, அப்போ காயப்படுத்தின ஆளுக்கு தானே தண்டனை வரணும், அவங்க தானே தப்பு செஞ்சாங்க, இப்போ அவங்களுக்கு தானே தண்டனை வரணும், ஆனால் எனக்கெல்லாம் அந்த வலி வந்தது அப்படி சொல்கிறாங்க. அது உண்மை தானே? எப்படி எப்படி உங்களுக்கு வலி வந்தது? அவங்க ஃபிசிக்கலாக உங்களை தொட்டாங்களா? ஃபிசிக்கலாக அடித்தாங்களா அவங்கள? இல்லை, ரைட்? அப்படி அடிச்சிருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் அது போலீஸ் கேஸ் ஆகிடும். ஸோ அதனால் மோஸ்ட் ஆஃப் the people வந்து ஃபிசிக்கலாக அவங்கள யாரும் காயப்படுத்துறது கிடையாது. வேறு எந்த இடத்துல காயப்படுத்துகிறாங்க? வார்த்தைகள்னால, இல்லை அவங்க எண்ணங்கள் உணர்வுகள்னால, இல்லை அவங்க செய்யக்கூடிய சில செயல்கள் அது மூலமாக காயப்படுத்துகிறாங்க. அப்படின்னா உங்களை தொடலை, ஃபிசிக்கலாக உங்களை தொடலை. தொடாத பட்சத்தில் உங்களுக்கு ஃபிசிக்கல் வலி வர வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் அவங்க செஞ்ச செயல் உங்களை காயப்படுத்தினதா சொல்கிறீங்க. அது எப்படி சாத்தியமாகும்? அவங்க எதை வேணால் பேசலாம். இப்போ டிவியில் இதே ப்ரோக்ராமை ஒருத்தர் பேசும்போது இதே வார்த்தைகளை பேசினா உங்களுக்கு காயம் வராது. இதை விட மோசமாக பேசினதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ உங்களுக்கு காயம் வரல. ஸோ அந்த வார்த்தைகள் உங்களை காயப்படுத்தலை. ஆனால் அந்த வார்த்தைகளை நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டீங்களோ, நீ எப்படி என்ன இதை செய்யலாம் அப்படிங்கிற அந்த உணர்வு உங்களுக்குள்ளே வெறியோ கோவத்தை தூண்டிருக்கும். அந்த தூண்டின எண்ணங்கள் தான் உங்களை காயப்படுத்தியிருக்கும். அவங்க உங்களை காயப்படுத்தலை. உண்மை என்னென்னா, நீங்கள் நினச்ச எண்ணம் தான் உங்களை காயப்படுத்துச்சு. இன்னொன்று, இதோட சப்சிக்வெண்ட் ஒரு கொஸ்டின் மாதிரி, ஷுவராக இந்த நிகழ்ச்சி இப்போது ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னாடி நடந்திருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா சில மணி நேரமாக நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க. அப்படின்னா இது பல நாட்கள் முன்னாடியோ இல்லை பல மாதங்கள் முன்னாடியோ அது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் முன்னாடி நடந்த விஷயத்தை நீங்கள் இன்னும் ஞாபகத்தில் வச்சுருக்கீங்க. நார்மலாக சாதாரண மக்கள்னால் என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டில் குப்பை இருந்ததுன்னா அந்த குப்பையை குப்பை தொட்டியில் போட்டிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு வலி வேதனை எது தந்ததோ அதை குப்பை தொட்டியில் போடுறதுக்கு பதிலாக உங்கள் தலைக்குள்ளே போட்டு வச்சுருக்கீங்க. அதனால தான் உங்களுக்கு தலைவலி, அந்த நிகழ்ச்சியை நினைக்கும் போது தலைவலி வருது. மன்னிப்புக்கான பயிற்சி கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இந்த குப்பை இன்னொருத்தர் உருவாக்கலை, என்னோட எண்ணங்களும் உணர்வுகளும் தான் இந்த குப்பையை உருவாக்குச்சு. ஆனால் அந்த குப்பை தேவையில்லைன்னு சொன்ன உடனே அது வேறு எங்கேயோ இருந்திருக்கணும், அதை நான் பத்திரப்படுத்தி உள்ளே வச்சுருக்கேன். அப்போ அசுத்தத்தை நான் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கும் போது, தலைக்குள்ளே வச்சுருக்கும் போது தான் அது நோயாகுது, நோய்க்கான காரணமாகுது, மத மனவேதனை தர்றதுக்கான ஒரு சூழ்நிலையாக அது அமையுது. இப்போ மன்னிப்பு செய்யக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும்போது என்ன ஆகுது, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, நான் என்ன செஞ்சேன், அதை நம்ம நினைக்கல. அதுக்கு மனசு தேவைப்படுது. ஸோ மனசு நியாயப்படுத்தும், நீ என்ன தான் இருந்தாலும் அவன் செஞ்சிருக்கக்கூடாது, ஆனால் நீ மன்னிக்காதன்னு சொல்லும். ஆனால் வேதனை அனுபவிக்கிறது உடம்பு தான். ஸோ மனது தான் தவறு செஞ்சால் கூட இந்த தவறு செஞ்ச அனுபவத்தை வலியை உணர்றது வந்து உடம்பு தான். ஸோ உடம்பு என்ன சொல்லும், எனக்கு வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லும்போது நான் உடம்பால் தன்னால் எதுவும் இந்த மனசை திருத்த முயற்சியே கிடையாது. ஆனால் மனசு ஜஸ்டிஃபை பண்ணுது. அப்போது இது தீரவே தீராது. அதனால தான் பல ஆண்டுகளாக மக்கள் வந்து வேதனை வந்த அப்புறம் கூட மன்னிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. இதுதான் தீ தீராத நோயாக மாறுது. ஸோ அப்போது achieving oneness with highest ப்ரோக்ராமில் நம்ம என்ன பண்ண பார்க்குறோம், மனது சுச்சுவேஷனை ஞாபகப்படுத்துது, அது நியாயப்படுத்துது. ஏன்னா அது எது ரைட்டுன்னு நினைக்குதோ அதை தான் அது தலைக்குள்ளே வச்சுக்குது. எப்படினாலும் அவர் செஞ்சிருக்கக்கூடாது, நீ யார் செய்யலாம் எப்படி செய்யலாங்கிறத நினைக்குது. ஸோ இதை அது திருத்த விடாது. ஸோ இந்த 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 ஒப்பீனியனை விடாத வரைக்கும் உங்களுக்கு வேதனை போகாது. ஸோ அப்போ மனதால் நீங்கள் திருந்துறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக கடினம். அப்போ எப்படி சார் திருந்தவே முடியாதா, மன்னிக்கவே முடியாதானா? மன்னிக்க முடியும். ஆனால் மன்னிக்கிறதுக்கு யாரால் முடியும்? தான் ஆத்மாங்கிறத உணர்ந்தவங்களால் முடியும். அந்த அனுபவம் வந்து ஆத்மாங்கிற உணர்வு வைக்கும்போது நீங்கள் மனதை தாண்டி மேலே போயிடுறீங்க. மேலேருந்து மனதை கவனிக்கிறீங்க. மனது மேலே இருக்க பாஸ் சொல்கிறத கேட்குற மாதிரி ஆகுது. ரெண்டாவது, அந்த இயல்பான பாஸோட குவாலிட்டி, ஆத்மாவோட குவாலிட்டி பீஸ் அண்ட் லவ். ஆக்சுவலாக in fact sweetness and love. இந்த ஸ்வீட்னஸ் அண்ட் லவ் இருக்கக்கூடிய ஆளுக்கு கோவமோ எரிச்சலோ என்னன்னே தெரியாது. அப்போ ஆத்மாவுக்கு பழி உணர்ச்சியோ பகைன்னா என்னன்னே தெரியாது. அந்த இடத்துலேருந்து அது அன்பை கீழே கொண்டு வரும்போது அந்த அன்பை அன்புக்காக ஏங்குற மனசு அதை வாங்கும்போது தானாகவே நான் வச்சிருக்கிறத விட இது புனிதமானதுன்னு அனுபவிக்கும்போது தானாகவே விட்டுடுது. விடும்போது அந்த மனசு சந்தோஷப்படுது இல்லையா? இந்த சந்தோஷத்தை பகிர்றது தான், ஷேர் பண்ணுறது தான் நம்மளுக்கு வந்து ஃபர்கிவ்னஸ் நம்ம சொல்லித்தரோம்.
இந்த வகுப்பு இதை வந்து கான்செப்டாக சொல்லித்தராமல் உங்களுக்கு இதை எப்படி செய்யணுங்கிற அனுபவமாக சொல்லிக் கொடுக்குது. அதனால தான் இது முக்கியமானது.